வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, ஐநூறு கோடியில் சொகுசு பங்களா ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். ஆந்திராவில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. சந்திரபாபு நாயுடு அவர்கள் இங்கே முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாரு. தெலுங்கு தேசம் பார்ட்டியை சேர்ந்தவர். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி தான் முன்னாடி ஆட்சியில் வந்து இருந்தாங்க. இப்போ தெலுங்கு தேசம் பார்ட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டியுடைய தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மக்களுடைய வரி பணத்தில் ஐநூறு கோடி ரூபாயில யாருக்கும் தெரியாம சொகுசு பங்களா வந்து கட்டியிருக்காரு. வைசாகுல விசாகப்பட்டினத்துல சொகுசு பங்களா வந்து கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு தேசம் பார்ட்டி ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த சொகுசு பங்களாவுடைய வீடியோ இருக்கு பார்த்தீங்களா, அந்த வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த சொகுசு பங்களால பாத்ரூம்ல இருக்கக்கூடிய அந்த குளிக்கிற அந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குளியல் குளிக்கிற அந்த பாக்ஸ் இருக்குல்ல, அது மட்டுமே இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு தேசம் பார்ட்டி வந்து சொன்னாங்க. இது ஆந்திர அரசியல்ல மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெரிய பெரிய விஐபிக்கள், பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட், இவங்கெல்லாம் இது மாதிரியான பெரிய விவிஐபிக்கள் வந்து ஆந்திரா வந்தாங்கன்னா அவங்கள தங்க வைக்கிறதுக்காக கட்டப்பட்டது தான் இது, அரசாங்க கட்டிடம் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி ஒரு விளக்கம் கொடுக்க, அதுக்கு தெலுங்கு தேசம் பார்ட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன பாஸ் இப்படி அடிச்சு விடுறது, இது ஒரு அரசாங்க கட்டிடம் அப்படின்னா அதை கட்டும்போது அது மாதிரியான தகவல் வெளிவந்திருக்கும், இல்லை அப்படின்னா கட்டிக்கு இருக்கும்போது அது மாதிரியான தகவலை வந்து கொண்டு வந்திருப்பீங்க, ஏதாவது அறிவிப்பை வந்து வெளியிட்டிருப்பீங்க. ஆனால் கட்டி முடிச்சு எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணுற வரைக்கும் எந்த ஒரு தகவலும் வரல. ஆட்சி மாறின பிறகு நாங்கள் தான் இதை பற்றி சொல்லியிருக்கோம், இப்போ வந்து இது ஒரு அரசாங்க கட்டிடம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக அடிச்சு விடுறீங்க அப்படின்னு தெலுங்கு தேசம் பார்ட்டி செக்கு வைக்க, இப்போ ஆந்திராவில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி தெலுங்கு தேசம் பார்ட்டி இடையே பெரிய ஒரு டிபேட் வந்து நடக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திமுக அரசாங்கத்துக்கு அடுக்கடுக்காக கேள்விகளை வந்து எழுப்பிக்கு இருக்காரு. தினமும் இரண்டு மூன்று அறிக்கைகளை அண்ணாமலை ரிலீஸ் பண்ணிக்கிருக்காரு. அந்த வகையில் இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேர்தல் நடத்தை விதிகளை வந்து காரணம் காட்டி மே மாதம் போன மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன்ல துவரம்பருப்பு பாமாயில அரசாங்கம் வந்து புறக்கணிச்சிருச்சு, பொதுமக்களுக்கு வழங்கப்படலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வந்துருச்சா, இந்த மாதமும் முழுசாக மக்களுக்கு அந்த துவரம்பருப்பு பாமாயில் இது போய் வந்து சேரலை. இதற்கு உடனடியாக தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். ரேஷன்ல துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் வந்து சரியாக போய் சேர்றதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. கடந்த மூன்று நாட்கள்ல ஏழுக்கும் மேற்பட்ட அறிக்கைகளை அண்ணாமலை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதனால தான் நான் தொடர்ந்து சொல்லிக்கிருந்தேன், அண்ணாமலை மாதிரியான நபர் தமிழக அரசியலுக்கு தேவை. ஒரு வலுவான ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற முறையில் அண்ணாமலையுடைய சேவை நிச்சயமாக தமிழக மக்களுக்கு தேவை அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா டெமோக்ரஸியில் எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப முக்கியம். அவங்க தான் கவர்மெண்ட் சைடில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் நடக்குது அப்படின்னா அதை ஸ்ட்ராங்காக எடுத்து சொல்லி பொதுமக்களுக்கு அதை வாங்கி கொடுக்க வேண்டிய பணி எதிர்கட்சியுடையது, எதிர்கட்சி தலைவருடையது. அந்த பணியை அண்ணாமலை பொறுப்பாக பார்க்குறாரு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விசிகாவுடைய தலைவர் thirumavalavan இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, என்டிஏ டீம் இருக்குல்ல, அந்த டீம்ல இருந்து யாரையாவது நம்ம பக்கம் இழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறீங்க. ஆனால் அதை விட முக்கியம் என்ன தெரியுமா, நம்ம கிட்ட இண்டி கூட்டணியில இருக்கக்கூடியவங்கெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கணும். இங்க இருந்து அங்கே ஜம்ப் பண்ணிடாம ஃபர்ஸ்ட் நம்மளை நம்ம கூட்டணியில இருக்கக்கூடிய எம்பிக்களை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப thirumavalavan அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு. இதை தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம். என்னன்னா, இண்டி கூட்டணியெல்லாம் என்ன பேசுறாங்கன்னா, bjp என்டிஏவுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி மூணு எம்பிக்கள் தான் இருக்காங்க, இன்னும் ஒரு இருபது எம்பி வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னா மெஜாரிட்டியை வந்து என்டிஏ இழந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இண்டி கூட்டணி நினைச்சுக்கிருக்காங்க. ஆனால் அவங்க யோசிக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இண்டி கூட்டணியிலையும் நிறைய கட்சிகள் இருக்கு, அந்த கட்சிகள் ஜம்ப் பண்ணி என்டிஏவுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம். அதை thirumavalavan அவர்களும் கேட்ச் பண்ணியிருக்காரு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தியேட்டர்ல படம் பார்க்கறதுக்கு முன்பாக ஒரு விளம்பரம் வரும்ல, இந்த ஊருக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி விளம்பரம் வரும்ல, அது மாதிரி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற சில கேள்விகள் சோசியல் மீடியால முன்வைக்கப்படுது. சில நாட்களுக்கு முன்னாடி ராகுல் காந்தி அவர்களை வெகுவாக வந்து புகழ்ந்திருந்தார். ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி நான் பெரிதும் ரசிக்கக்கூடிய இளம் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாரு. அதுக்கு கடுமையான எதிர்ப்புகள் அதிமுகக்குள்ளேயே வந்துச்சு. பிறகு போட்ட வீடியோவை டெலீட் பண்ணிட்டாரு. இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி அவர்களுக்கு பிறந்த நாளா, இன்னைக்கு செல்லூர் ராஜு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராகுல் காந்தி அவர்கள் விடாமுயற்சி கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்திருக்காரு. இப்ப இது அதிமுகக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆல்ரெடி அதிமுகக்குள்ள ஏகப்பட்ட உட்கட்சி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து போய்க்கு இருக்கு. இந்த நேரத்தில் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒருத்தரை அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் பாராட்டுறது மேலும் கட்சிக்கு பலவீனத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு நிறையா தகவல்களை கருத்துக்களை நம்ம பார்க்க முடியுது. முக்கியமாக செல்லூர் ராஜு அவர்கள் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, நடிகர் விஜய், அவர் அதிமுகவோடு கூட்டணி வச்சா நாங்கள் வந்து வரவேற்போம், எம்ஜிஆர் போல விஜயும் மக்களுக்கு கொடுக்க நினைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜு அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இது அதிமுகவினர் மத்தியில் ஒரு முகசுளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. விஜய் அவர்கள் இப்பதான் அரசியலுக்கு வராரு. அரசியலுக்கு வந்த பிறகு அவர் என்னென்ன ஆக்டிவிட்டிஸ், அவருடைய ஆக்டிவிட்டிஸை பார்த்து புகழலாம் பாராட்டலாம். ஆனால் அரசியலுக்கு வரும்போது யாரோட கம்பேர் பண்றாரு பாருங்க, எம்ஜிஆர் அவர்கள் மாதிரியே மக்களுக்கு கொடுக்க நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜு அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காரு.
என்னதான் ஆச்சு அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில குரல்களை நம்ம கட்சிக்குள்ள இருந்தே கேட்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.